Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேத வசனம் தானியேல் ஒன்பது இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு. ஏன் இந்த வசனத்தை நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம் என்று சொன்னால், இதிலே சில கால கணக்கீடுகள் வருகிறது. அந்த கால கணக்கீடுகளை நம்ம இன்னைக்கு உடைக்க போகிறோம். வாங்க நம்ம நேரடியாக தியானத்துக்குள்ள போகலாம். நான் உங்களுக்காக அந்த வசனங்களை வாசிக்கிறேன். எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுவதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வரும் மட்டும் ஏழு வாரங்களும் அறுபத்தி ரெண்டு வாரங்களும் செல்லும். அந்த அறுபத்தி ரெண்டு வாரங்களுக்கு பிறகு மேசியா சங்கரிக்கப்படுவார். இதுதான் இந்த வசனம். இப்ப இந்த இடத்துல ஏழு வாரங்கள் அறுபத்தி ரெண்டு வாரங்கள் செல்லும் என்று நம்முடைய வேதம் சில கால கணக்கீட்டை நம் முன் வைக்கிறது. நம்ம தமிழ் வேதாகமத்தில் வாரங்கள் என்று குறிப்பிடுகிறது. ஆனால் நம்முடைய மூல பாஷையான எபிரேய வேதாகமத்தில் இந்த வாரங்கள் என்கிற வார்த்தைக்கு பதிலாக ஷாபுவா என்கிற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஏழு வருடங்கள் சேர்ந்தது ஒரு ஷாபுவா அப்படின்னு அவர்கள் கணக்கில் சொல்லுகிறார்கள். அப்ப இந்த இடத்துல ஏழு வாரங்கள் என்பது ஏழு ஷாபுவாக்கள் என்று எடுத்துக்கொள்ளப்பட்டால் ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ஒன்பது வருடங்கள் வருகிறது. அறுபத்தி ரெண்டு வாரங்கள் என்பது அறுபத்தி ரெண்டு ஷாபுவாக்கள் என நம்ம கணக்கில் வச்சோம் அப்படின்னா அறுபத்தி ரெண்டு ஏழு நானூற்று முப்பத்தி நான்கு வருடங்கள் நமக்கு கணக்கில் வருகிறது. ஆக மொத்தம் அறுபத்தி ஒன்பது வாரங்கள் நம்ம வேதத்தில் சொல்லப்படுகிறது. எப்படி? ஏழு பிளஸ் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது வாரங்கள். இந்த அறுபத்தி ஒன்பது வாரங்களை அறுபத்தி ஒன்பது ஷாபுவாக்கள் என நம்ம மாற்றும் பொழுது அறுபத்தி ஒன்பது இன்ட்டு ஏழு சரியாக நானூற்று எண்பத்தி மூன்று வருடம் வருகிறது. இப்போ நன்றாக கவனிச்சுக்கணும். அறுபத்தி ரெண்டு வாரங்களிலே, அதாவது அறுபத்தி ரெண்டு ஷாபுவாக்களிலே எருசலேம் ஆலயமும் கட்டி முடிக்கப்படும். அது முடிஞ்சதுக்கு பிறகு பிரபுவாகிய மேசியா சங்கரிக்கப்படுவார் என்கிற வார்த்தை நமக்கு தெளிவாக வருகிறது. அப்ப மொத்தமாக நானூற்று எண்பத்தி மூன்று வருடங்களை நம்ம இப்போ இந்த கணக்கீட்டின் மூலமாக கண்டுபிடித்திருக்கிறோம். எருசலேம் ஆலயம் எந்த வருஷம் கட்டி முடிக்கப்பட்டதுன்னு சொல்ல போனா கிமு ஐநூற்றி பதினாறாவது வருஷத்துல எருசலேம் ஆலயமானது கட்டி முடிக்கப்பட்டது என்று சொல்லி வரலாற்று அறிஞர்கள் தெளிவாக இந்த காரியத்தை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போ இந்த ஐநூற்றி பதினாறிலிருந்து நம்ம கண்டுபிடித்த நானூற்றி எண்பத்தி மூன்று வருடங்களை கழிக்கும் பொழுது சரியாக முப்பத்தி மூன்று வருடங்கள் வருகிறது. இந்த முப்பத்தி மூன்று வருடம் எதை குறிக்கிறதுன்னு சொல்ல போனா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூன்றாவது வயதிலே தான் அவர் சிலுவை மரத்திலே தொங்கினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதைத்தான் தானியேல் ஒன்பது இருபத்தி ஆறு சொல்லுகிறது. அந்த அறுபத்தி ரெண்டு வாரங்களுக்கு பிறகு பிரபுவாகிய மேசியா சங்கரிக்கப்படுவார் அப்படின்னு அர்த்தம்? பிரபுவாகிய மேசியா கொலை செய்யப்படுவார். இதைத்தான் இந்த கால கணக்கீடானது குறிக்கிறது என்று சொல்லி இத்துடன் நம்ம தியானத்தை முடிக்கப் போகிறோம். மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.